இந்த சாலை சிவ இளங்கோ சாலை. இது என்ன ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அந்த பேப்பர் மில் சாலையோடு சேர்ந்துடும். இது பெரியார் நகர் அல்லது ஜவஹர் நகர் ரெண்டும் சேர்ந்த இடம்தான். நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த வழியே வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஆல்மைட்டி என்று சொல்வார்கள். ஆல்மைட்டி, மைட்டினா பவர்ஃபுல், ஆல்மைட்டினா சர்வ வல்லமை பெற்ற ஒரு சக்தி. அதுதான் ஆங்கிலத்தில் ஆல்மைட்டி. ஆல் அல்லது almighty, A L M I G H T Y, almighty. இதை எதற்காக சொல்வார்கள் என்றால், இறை சக்தி, கடவுள் என்று சொல்வார்கள், ஆல்மைட்டி. இதை யார் சொல்வது? ஆல்மைட்டி என்று ஏதாவது ஒன்று சொல்கிறதா? இல்லை கடவுள் வந்து நான் தான் ஆல்மைட்டி என்று சொல்கிறதா? இல்லை, சொல்லவே இல்லை. நாம் தான் சொல்கிறோம். ஒவ்வொரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு இது இந்த கடவுள், இது ஆண் கடவுள், இது பெண் கடவுள், இது மிருகக் கடவுள் என்று பலவிதமாக மனிதர்கள்தான் பெயர் வைத்து கடவுள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே ஆல்மைட்டி என்றால் சர்வ வல்லமை உடையது. அது எங்கே அந்த வல்லமை இருக்கிறது என்றால் இந்த பூமியில்தான். என்னால் பூமி தோன்றுவதற்கு முன்பு மனிதர்கள் இல்லை. மனித குரங்கிலிருந்துதான் எல்லோரும் வந்தார்கள். அப்பொழுது என் இந்த ஆல்மைட்டி என்று யார் சொன்னார்கள்? நம்மை போன்றவர்கள்தான். அவர்கள் எல்லாம் அறிந்தவர்களா என்றால் இல்லை. ஒரு பயத்தினால், பக்தியினால், அந்த பயம்தான் பக்தியே. அந்த பயத்தினால்தான் அவன் ஒன்று ஒரு சக்தி சர்வ வல்லமை உடைய ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இறைவன், அவன்தான் கடவுள் என்று எல்லோரும் சொல்வதை கேட்டுக்கொண்டு எல்லோரும் சொல்கிறார்கள். பலர் சொல்கிறார்கள், பலர் நம்புகிறார்கள். சிலர் நம்புவதில்லை. என்னை போன்றவர்கள் அதையெல்லாம் நம்புவதில்லை. அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? கடவுள் என்று ஒருவர், இல்லை இறைவன் என்று ஒருவர், அதை ஆதாரமாக சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அது வெறும் நம்பிக்கை மட்டும்தான். ஆனால் சொல்வது ஆல்மைட்டி.
எது இந்த பூமியை ஆட்டி படைக்கிறது என்றால் இந்த சூரியனும் அதை சார்ந்துள்ள கிரகங்களும் தான் பூமி சுழற்சி, அதுதான் நம்மை ஆட்டி படைக்கிறது. இந்த பூமி, சூரிய மண்டலம், இதற்கு அப்பாலும் ஏதாவது இருக்கிறதா என்றால் இருக்கிறது. பால்வெளி இருக்கிறது. இந்த பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய பேரண்டம் இருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கம்தான் பூமி. அந்த பூமியில்தான் விலங்குகளும் இருக்கிறது, பறவைகள் இருக்கிறது, ஊர்வன பரப்பன, காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் என்று எல்லாமே இருக்கிறது. அதில் கடைசியாக வந்தவன் தான் மனிதன். அப்ப ஆல்மைட்டி என்பது பூமியை சார்ந்ததுதான். பூமியிலே பல பேரழிவுகள் நடக்கின்றன. எந்த பேரழிவுகள்? வெள்ளம். வெள்ளத்தினால் பல இடங்கள் அழிந்து போய்விட்டது. குமரிக்கண்டம் காணாமல் போய்விட்டது, மூழ்கடிக்கப்பட்டது. இதுபோல பல தீவுகள் தண்ணீருக்குள்ளே போய்விட்டது. அப்பொழுது அந்த வல்லமை எங்கே இருக்கிறது என்றால் அந்த சக்தி நீருக்குத்தான் உண்டு, நெருப்புக்கு உண்டு. அதுதான் காட்டுத்தீ பல இடங்களில் வருகிறது, அழித்து விடுகிறது, நகரத்தையே அழித்து விடுகிறது. பூகம்பம் பேரழிவை ஏற்படுத்துகிறது, நிலச்சரிவு, அதுபோல நிலம் அதிர்கிறது. அதனால் என்ன ஆகிறது? பூமியே உடைந்து விழுகிறது. பல வீடுகள், கட்டிடங்கள் அது உள்ளே போய்விடுகிறது. காந்த சக்தி என்று காந்த சக்தியை பயன்படுத்திதான் நாம் பல கருவிகளை பயன்படுத்தி வருகிறோம். அப்ப சர்வ வல்லமை படைத்தது மனிதனா, அல்லது இந்த பூமியா, அல்லது பேரண்டமா? இதற்கு காரணம் என்ன என்று ஆராய்ந்தால் அது இயற்கையாகவே இயல்பாகவே இருக்கிறது, யாரையும் உருவாக்கவில்லை. மனிதன் அப்படி நம்புகிறான், பொய்யாக அவன் நம்புகிறான். அதனால்தான் சான்று இல்லை. ஆல்மைட்டி என்று சொல்வதற்கு இந்த இயற்கை தான். இயற்கை என்பதே சூரிய மண்டலம்தான். அதனில்தான் நாமும் இருக்கிறோம், சூரிய ஒளியை பெறுகிறோம்.
அந்த நிலவின் ஒளியை பெறுகிறோம், காற்றை பெறுகிறோம், கடல் நீரை பயன்படுத்துகிறோம், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்துகிறோம். இப்படி பல சக்திகள் இந்த பூமியில் இருக்கிறது. அதுதான் ஆல்மைட்டி. நீங்கள் எல்லோரும் நினைப்பது போல கடவுள் இல்லை, இறைவனும் இல்லை. சொல்ல யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். உண்மையிலேயே ஆல்மைட்டி என்பது இந்த பேரண்டம்தான். நகர்கிறது, அசைகிறது, மாறிப்போகிறது என்று எல்லாவற்றையும் குறிப்பிடலாம். இதை ஆட்டுவிப்பவன் யாரும் இல்லை, ஆட்டுவிப்பதற்கு ஒரு ஆளும் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அப்படி யாரும் இல்லை. ஆட்டுவிப்பவன் எவனும் இல்லை, எவரும் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். உண்மையிலேயே அப்படி யாராவது இருக்கிறாரா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. எனவே இந்த ஆல்மைட்டி என்பது mighty, powerful, the highest degree of power, அதுதான் ஆல்மைட்டி. அது பூமிக்குள்ளும் இருக்கிறது, பூமிக்கு வெளியிலும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த மீட்டியார் என்று சொல்லக்கூடிய விண்கற்கள் பூமியை பாதிக்கிறது, மிகப்பெரிய பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது பூமிக்கு வெளியில் இருந்து தான் வருகிறது. சூரிய மண்டலத்திற்கு அப்பால் தான் பல இருக்கின்றன. அவைகளெல்லாம் பூமியின் ஈர்ப்பு சக்தியினால் கீழே விழுகின்றன. இதுதான் இயற்கை. இயற்கைக்கும் அப்பாலும் இருக்கக்கூடிய சக்தி இவைகள்தான். நீங்கள் சொல்வது போல நினைப்பது போல இறை சக்தியும் கடவுள் நம்பிக்கையும் இல்லை. அது ஆராய்ந்தவர்களுக்கு தெரியும், விஞ்ஞானிகளுக்கு தெரியும், அறிவியல் அறிந்தவர்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு அது வெறும் நம்பிக்கையாக மட்டுமே இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது ஒரு எட்டு நிமிடம் கடந்து செல்லும். நண்பர்களே, நீங்கள் இதை முழுவதும் காது கொடுத்து கேளுங்கள். நான் சொல்வதில் ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள், பலருக்கு பகிருங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். அப்பொழுதுதான் அது எனக்கு ஊக்கமளிக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.